உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இந்த 9வது நாள் நிகழ்வாக இங்கு வருகை புரிந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களையும் வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று திருமுறை தாமிர சபையும் இசை வேளாளர் அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் அருளிய திருத்தொண்டர் மாக்கதை திருவிழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற 63 அறக்கட்டளையின் நிறுவனர் ஆ. சங்கரன் அவர்களே, சென்னை ஏ. சுரேஷ்குமார் பத்மாஜா அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற புதுக்கோட்டை ஆடிட்டர் SP Alagappan அவர்களே, இசை வேளாளர் அறக்கட்டளை செயலாளர் விராலிமலை ஆர். மாரியப்பன் அவர்களே, இசைவேளாளர் சங்க மணப்பாறை இசைவேளாளர் சங்க பொருளாளர் AL Chellappan அவர்களே, ரா. மாணிக்கம் அவர்களே, ஆசிரியரை வழங்க வருகை தந்துள்ள குரு முதல்வர் சீர்வளர் சீர் வாமதேவ சிவகுருசாமி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள முன்னாள் அமைச்சர் ராணா மருத்துவமனை திருச்சி நல்லசாமி அவர்களே, திருக்கோவில் பிரசாதம் சிவாச்சாரியர்கள் VS Ganesan அவர்களே, இங்கு நமக்கெல்லாம் சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்துள்ள நமது நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கும் நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற குழந்தை நல அரசு மருத்துவர் ராமா வெங்கடசுப்பு அவர்களே, அருணகிரிநாதர் திருப்பணி அர்ப்பணி மன்ற உறுப்பினர்களே, தலைவர் ABRA Ponraj தொழிலதிபர் பவானி அவர்களே, அருணகிரிநாதர் விழாக்குழு நிர்வாகிகளே, செயலாளர் திரு AB Krishnan அவர்களே, அருண்பள்ளி ஈரோடு அவர்களை இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள அத்தனை பேரையும் மணப்பாறை இசைவாளர் சங்கத்தினுடைய செயலாளர் என்ற முறையில் உங்களை வரவேற்று இந்த விழா 13 நாட்களாக நடக்க இருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதி இன்றைக்கு 9ஆம் நாள் நிகழ்வு. இந்த நிகழ்விலே முதல் நாள் வந்து நான் கலந்து கொண்டேன். அப்பொழுது ஐயா நாஞ்சில் அவர்கள் உள்ளே நுழையும் போது அவருடைய பேச்சை பல முறை நான் தூரத்தில் இருந்து கேட்டு ரசித்தவன்.
நல்ல தமிழ் விழா,
அவங்க மைக்ல இருந்து நிப்பாட்டு, உள்ள உள்ள எடுத்துக்கிட்டு மைக்கை நிப்பாட்டு.
நல்ல சமய விழா, எல்லா சிறப்புகளுக்கும் காரணமாக இருக்கின்ற நம்முடைய பெருமைக்குரிய விழாவுடைய தலைமை இந்த அற்புதமான விழாவுக்கு மேலும் சிறப்பை தேடித் தருகின்ற வகையில் தமிழை போற்றுகின்ற தமிழ் விழா சமய பெருவிழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நல்ல தமிழ், தூய தமிழ், அனைவரும் ஏற்றுக்கொள்கின்ற அற்புதமான தமிழ் பேச வந்திருக்கின்ற பல ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் தன்னை இணைத்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான மனிதர் நாவுக்கரசர் வருகை தந்தது நமக்கெல்லாம் மிக பெருமை. அதனை போல் இங்கே சிறப்புக்குரிய திரு சங்கரன் அவருடைய சிறப்பை குரு முதல்வர் வணக்கத்துக்குரிய பரமச்சிவாரி சுவாமிகள் அவர்கள் இங்கே நிகழ்ச்சிக்கு அவரை பற்றி அற்புதமாக சொல்லியிருந்தார்கள். இவ்வளவு சிறப்பான காரியத்தை செய்து வருகின்ற அவருக்கு நம்முடைய சுவாமிகள் அவருக்கு இந்த பொன்னாடியை அணிவித்து அனைவர் சார்பாக சிறப்பு செய்ய வேண்டும் என்று என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
நிழலாம்.
பாடலாம் கைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை.
ஓர் குறைவிலை
கண்ணின் நல் அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே.
வளநகர் பெண்ணில் நல்லாளுடும்.
63 திருப்பணியை பரப்புகின்ற வகையில் எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற இன்றைக்கு நிகழ்ச்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அன்பிற்குரிய பெருமைக்குரிய திரு சங்கரன் ஐயா அவர்களே, அதனைப்போல் இந்த விழாவை பொறுத்தவரையில் சமய விழாவாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தமிழை போற்றுகின்ற விழாவாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த காலத்திலெல்லாம் கிராமத்தில் நாடகம் நடக்கும். நடக்கும்போது இரவெல்லாம் முன்னாடியே முடிஞ்சிடும். அதை முடிய விட மாட்டாங்க ஊர் மக்கள். அந்த நாடகத்தில் நடக்கின்ற கூத்தாடி என்று சொல்லுவார்களை பார்த்து மேலும் அவர்களை நீங்கள் நடத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லுவாங்க. அப்போ தான் கஷ்டப்பட்டு அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூத்துக்காரன் கிழக்கே பார்ப்பான், கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான். ஏன்னா கூத்துக்காரன் அந்த கிழக்கே வந்து அந்த சூரிய ஒளி வந்தால் தான் நமக்கு வாழ்வு, நம்ம விட்டுருவாங்க, இல்லைன்னா அந்த கிராம மக்கள் விட மாட்டாங்க.
ஓ ஓ.
அதனை போல் அதற்கு பிறகு கூலிக்காரன், அந்த காலத்துலலாம் எங்கள் ஊர்லாம் இன்னும் பஸ்ஸு வந்தோடனே 3 மணி பஸ்ஸு வந்துருச்சு, வேலையை முடியாமா, அவ்வளோதான் வீட்டுக்கு போகலாமா. அப்போல்லாம் பஸ்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த கூலிக்காரனை பொறுத்தவரையில் மேற்கே சூரிய அஸ்தமனம் வரும் பொழுது அப்பாடா சூரிய அஸ்தமனம் நான் வீட்டுக்கு போகலாம், அந்த மாதிரி ஒரு காலத்திலே அதை இலக்கியத்தில் எழுதியது.
இல்ல, இன்னைக்கு கூத்துக்காரன் கிழக்க பாக்குறான், கூலிக்காரன் மேக்க பாக்கல.
அதனை போல் மேடை சிலப்பதிகாரம், நாமெல்லாம் சில பெருமைகள் நாம் சொல்கிறோம் ஒழிய அந்த பெருமையில் உலக அளவில் வரவில்லை. காரணம் மத்திய அரசு அவர்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு சிறப்பை தருகின்ற வகையில் சில சாதனைகளை நமக்காக செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சிலப்பதிகாரம் 2ஆம் நூற்றாண்டிலே வந்த மிகப்பெரிய காவியம். உலக அளவிலே பெரிய பெரிய பெருமக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இது போன்று காவியம் எந்த மொழியிலும் வந்ததே இல்லை. நமக்கு பெருமை தேடி தரும் சிலப்பதிகாரம் தான் 2ஆம் நூற்றாண்டு. அந்த நிகழ்ச்சியில் அப்பொழுதெல்லாம் மேடை இருக்கிறது. அந்த காலத்திலேயே மேடையில் அளந்து இந்த அளவுக்கு மேடை இருக்க வேண்டும், ஏறுவதற்கு ஒரு வழி, இறங்குவதற்கு, இதையெல்லாம் சிலப்பதிகாரத்தில் பார்த்தால் தெளிவாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு மேடை எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் இருக்கின்ற சிறப்பை பெற்றது சிலப்பதிகாரம். அதனை போல் சிலப்பதிகாரத்தில் சிறப்பை சொல்லுவதை விட பல்வேறு கருத்தை சொல்ல வேண்டும். இன்றைக்கு எல்லாரும் பெருமையாக நினைக்கின்ற தஞ்சை பெரிய கோயில் பல பேருக்கு தெரியும். ராஜராஜ சோழன் கட்டிய நம்மை பொறுத்தவரையில் ராஜராஜ சோழன் கட்டிய பிரம்மாண்டமான அந்த தஞ்சை கோயிலை பொறுத்தவரை எல்லா திருக்கோயிலும் விட 40 மடங்கு அதிகம் அந்த தஞ்சை திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அதிலே சொல்லுவார்கள், ராஜராஜ சோழனுடைய சிறப்பு மேலும் இருக்கிறது. இங்கே கூட பேசும்பொழுது லேசாக சுவாமிகள் சொன்னார்கள். அங்கே சிதம்பரத்திலே ஒரு அருமையான இலக்கியங்கள் எல்லாம் கொஞ்சம் துரு பிடிச்சி கொஞ்சம் கரையான் பிடிச்சி ஆரம்பிச்சிடுச்சு. அதற்கு காரணம் அங்கே மேடையில் ராஜராஜ சோழன் இருக்கிறார். மக்கள் எல்லாம் அவர்கள் கோரிக்கை வர நேரத்தில் ஒருவன் ஒடியாந்து அழுது சொல்கிறான், ராஜா ராஜா, அங்கே சிதம்பரத்தில் நம்ம தமிழ் இலக்கியமெல்லாம் வீணாக போகுது. என்னையா வீணாக போகுதுன்னா சொல்லு, கரையான் பிடித்திருக்கு. உடனே அற்புதமான தமிழர், அற்புதமான அரசர், அற்புதமான ராஜராஜ நிகழ்ச்சியெல்லாம் இதெல்லாம் அந்த கல்வெட்டில் நிகழ்ச்சியெல்லாம் எடுத்துவிட்டு சேரியட்டில் அந்த அலங்கார வண்டியிலே சிதம்பரம் செல்கிறார். அங்கே இருக்கின்ற அந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் எடுத்து வந்து அதை புதுப்பித்த பெருமை அவருக்கு சாரும். அதனை போல் இப்போ பேசுகின்ற தமிழ் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் என்றைக்கும் நாம் இப்படி தான் பேசணும்னு சொன்னார். சென்னையில் ஒரு தமிழ் நமக்கு லாயக்கு இல்லை, வடார்காடு தென்னார்காடு அதெல்லாம் ஒரு தமிழ், தஞ்சையில் ஒரு பாதி, கோவையில் கொஞ்சம் இழுத்து பேசுவோம். எல்லாம் இருக்கின்ற சிறப்பை திருச்சியிலே ஒரு பகுதிதான் கோமுதம் வார இதெல்லாம் இருக்கின்ற பேசுகின்ற தமிழ் நமக்கு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் ராஜராஜ சோழனுடைய இது. இன்னொரு வேண்டுகோள், ராஜராஜ சோழன் காலத்தில் மிகப்பெரிய காரியத்தை இன்றைக்கு செய்திருக்காங்க. எல்லாம் வடமொழி சான்ஸ்கிரிட் கோயிலெல்லாம் இருக்குது, நமக்கு சான்ஸே இல்லை. ஆனால் ராஜராஜ சோழன் அன்னைக்கு இது பின்னாடி நடக்கும்னு தெரிஞ்சு அவர் உடனே ஒன்று சொன்னார். ஓதுவார் இருக்காங்கல்ல, அவர்களை நிரந்தரமாக்கினார். எல்லா கோயிலும் எது எப்படி இருந்தாலும் ஓதுவார் அவர்கள் பணியை செய்வதற்கு நான் அனுமதி தந்திருக்கிறேன் என்று சொன்னவர் தான் ராஜராஜ சோழன். அது இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம் எல்லாம் சொல்லி கோயிலில் நடக்குது, அதோடு முடிஞ்சிருக்கும். நம்முடைய பெருமைக்குரிய ராஜராஜ சோழன் இல்லாவிட்டால் நிச்சயமாக நம்மை பொறுத்தவரையில் அந்த மிகப்பெரிய காரியம் இன்றைக்கு தமிழ் அங்கே திருக்கோயில் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் ராஜராஜ சோழன். அந்த பெருமை மிக்க அதனை விட அவன் கோயில் கட்டினதில் இன்னொரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதமான காரியம் தமிழிலே செய்திருக்கிறான். சிவலிங்கம் அங்கே இருக்கிறது. சிவலிங்கம் 12 அடி உயரம், தமிழ் உயிரெழுத்து 12. அது எவ்வளவு மைண்டில் எண்ணத்தில் இருந்திருக்கிறது என்றால், அது இப்படி சிவபீடம் 18 அடி, அது 18 மெய்யெழுத்தை கொண்டது சிவபீடம். அடுத்து அங்கே இருக்கின்ற கோபுரத்தின் உயரம் 216, உயிர்மை எழுத்து சேர்ந்தது 216. எவ்வளவு அற்புதமான ராஜராஜன் அழைத்திருக்கிறான். இறுதியாக சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் இருக்கின்ற தூரத்தை அளந்து பார்த்தால் 247. 247 என்னன்னு தெரியுமா? 247 தமிழ் எழுத்து. இத்தனையும் பெற்றிருக்கின்ற சிறப்பை ஏற்றுக்கொண்டு அங்கே எங்கே சிவலிங்கம், சிவபீடம், கோபுரம், உயிர்மை எழுத்து, சிவலிங்க நந்தி தூரம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழ் கணக்கு தான் வந்திருக்கிறது. எந்த மன்னரும் இந்த காரியத்தை செய்யவில்லை. அதனை போல் திருநாவுக்கரசர் இங்கே சொன்னாங்க, ஏதோ அவர் சமணர் ஆக இருந்தார் தெரியுமா? அதற்கு பிறகு தன்னுடைய தமக்கை திலகவதியினுடைய வேண்டுகோளை ஏற்று அப்பப்போ சொன்னதன் அடிப்படையில் அவர்கள் அந்த திருநாவுக்கரசர் சமணராக இருந்து சைவராக மாறினார். அதனை போல் எனக்கு சிலப்பதிகாரத்தில் ஒரு சொல் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதில் எல்லாமே இருக்கிறது. மணமக்களோ அல்லது இங்கே இருக்கின்ற பெண்கள், அதில் என்ன சிறப்பு என்றால் ஒரே வார்த்தையில் காதலால் பிரியாமல் வாழ்க. எவ்வளவு அற்புதமாக சொன்ன இடம் என்ன தெரியுமா? 7வது 6வது 7வது மாடியில் மாடம், அங்கே இருந்து சொன்ன இந்த வாசகம் இளங்கோவடிகள் அற்புதமாக ஒரே வார்த்தையிலே காதலால் பிரியாமல் வாழ்க என்றால் எல்லாம் இருக்கிறது. மணமக்கள் ஒழுங்காக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், எல்லா வேலையும். இதனை போல் இசைக்கருவிகள் எல்லாம் 100 150 கருவிகள் அந்த காலத்தில் இருந்தது. காரணம் அதை சொல்லியிருக்கிறது நம்முடைய இசைக்கருவிகள் எல்லாம் இருக்கின்ற காரியத்தை சிலப்பதிகாரம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதனை போல் இங்கே தேவாரத்தை பற்றி சுவாமிகள் சொன்னார்கள். தேவாரத்திலே தமிழகத்தினுடைய கோயில்களே 200 கோயிலை பற்றி சிறப்பு அங்கே இருக்கிறது. அதற்கு காரணம் அதனை போல் தேவாரம் தமிழகத்தினுடைய சிறப்பாக அங்கே இருந்தாலும் அப்பர் இயற்றியது இயற்றமிழ், சுந்தர் இயற்றியது நாடகத்தமிழ், திருநாவுக்கரசர் இயற்றியது இசைத்தமிழ். இதை பார்க்கின்ற பொழுது இயற்றமிழ், நாடகத்தமிழ், இசைத்தமிழ் மூன்றும் சேர்ந்தது முத்தமிழ். எந்த இலக்கியத்திலும் எந்த மொழியிலும் இது இல்லை. அதனை போல் அந்த காலத்தில் சொல்லுவார்கள், இந்த மடமெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு. திருப்பனந்தாள் மடத்தில் இருக்கின்ற அந்த சுவாமிகள் என்ன செய்தார்? அற்புதமான காரியம். திருக்குறளை 19 மொழிகளில் மொழிபெயர்த்த பெருமை அந்த மடத்தை சார்ந்த திருப்பனந்தாள். அதனை போல் திருக்கடவூர் ஒவ்வொரு மடம், திருமயம், இன்னொரு மடம் நம்முடைய இதற்கு பக்கத்தில் இருக்கிறது திருவாடுதுறை. அதில் ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கிறது. திருவாடுதுறை மடத்தை அதில் இருக்கிற ஹிஸ்டரி சரித்திரத்தை பார்த்தால் நீங்கள் எல்லாம் தமிழனுக்கு பெருமை. நம்ம நாடு விடுதலை பெறுவதற்கு தயாராக இருக்கின்ற நேரத்தில் மவுண்ட் பேட்டன் திடீரென்று நேருவையும் ராஜாஜியும் அழைத்து, நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாங்கள் விடுதலை தருகிறோம். இது சொல்லிட்டீங்களே ஆகஸ்ட். இல்லை இல்லை, ஒரிஜினலாக ஒரு நாள் முன்னாடி, முதல்ல ஆகஸ்ட் 15 இல்லை, அவர் கேட்டுக்கொண்டதன் காரணமாக ஆகஸ்ட் 15 விடுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள் என்று சொன்னார். நேருக்கு தலைகால ஒன்றும் புரியல, மகிழ்ச்சி ஒரு பக்கம். உடனே ராஜாஜி அழைத்தார். இந்த காரியத்தை தமிழ்நாட்டில்தான் மன்னர்கள் இதை அதிகமாக செய்திருக்கிறார்கள். அடிக்கடி மன்னர் மாறியது அற்புதமாக செய்திருக்கிறார். அவர் நல்ல ஏதோ ஒரு தடவை ஒரு வார்த்தையை சொல்லி மாட்டிக்கிட்டார் ஒழிய நேரு, அதர்வைஸ் அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப. ராஜேந்திர சோழனுடைய கடற்படை உலகத்தில் எங்கேயுமே கடற்படை அந்த காலத்தில் எந்த மன்னரும் இல்லாத பெருமை ராஜேந்திர சோழனுக்கு தான் உண்டு. சொன்னவர் நான் சொல்லலை.
நேரு பெருமானார் சொன்னார். அதனை போல் இன்னொரு தடவை ஒரு இதில் போயிட்டு இருந்தாராம், ஒரு தீவில் போயிட்டு இருக்கும்போது, அப்போல்லாம் இது ஒரு ரிக்ஷாவில் ஏறி போகும்போது அவர் நல்லா ஃப்ரெஞ்சு பேசுவார் நேரு. போயிட்டு இருக்கும்போதே ஃப்ரெஞ்சு பேசும்போது அந்த ரிக்ஷாக்காரன் அருமையாக பதில் ஃப்ரெஞ்சிலேயே சொல்லிகிட்டு இருந்தான். நிறுத்துப்பான்னார் கார். அது அவரே எழுதியிருக்கார், தன்னுடைய மகளுக்கு எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்காருன்னா, நிறுத்தின உடனே நிறுத்திட்டு அவன் ஏதோ தப்பாக நடந்து, இவ்வளவு அற்புதமாக பிரெஞ்சு பேசுகிறையே, நீ தமிழனாக தான் இருக்க முடியும்னு சொன்னவர் தான் நேரு பெருமனார். அந்த அளவுக்கு தமிழனுக்கு பெருமையை தந்தவர் நேரு பெருமகனார். அதனை போல் வள்ளலார். வள்ளலார் இங்கே எவ்வளோ பெருமை இருக்கோ தெரியல. நாங்கள் எல்லாம் ரங்கூன் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா மற்ற கூட்டத்துக்கு 100 பேர், அந்த வள்ளலார் இருக்கிறதுலாம் 5000 பேர். இது இங்கே மட்டும் இல்லை, டர்பன் போனோம். அங்கே எல்லா நிகழ்ச்சியும் தமிழ் சங்கத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, என்னையும் துணைவியார். மற்ற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா 100 பேர். அந்த வள்ளலார் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா 5000 பேர் அந்த ஹாலில் இடமில்ல, வெளியெல்லாம் நிற்கிறாங்க. அவர் ஒரே இரவில் பாடல் 1572 பாடல் ஒரே இரவிலே செய்தவர். எப்படி அண்ணா ஒரு இரவிலே ஓரிரவு பண்ணி மிக அற்புதமாக முடித்தார்களோ அதுபோல். அதனை போல் அந்த மத்தியில் இருக்கின்ற நேரு பெருமானார் ராஜாஜியை கேட்டவுடனே ராஜாஜி உடனே ஒன்றும் புரியல. சரி நம்ம ஏற்பாடு பண்ணுறேன்னு அங்கேருந்து திருவாடுதுறை ஆதீனத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு ராஜாஜி. அந்த காலத்தில் ஃபோன்னா ரொம்ப கஷ்டம். உடனே அதை கேன்சல் பண்ணிவிட்டு, ஏன்னா அரை நாள் வெயிட் பண்ணணும் ஃபோன் காலுக்கு, உடனே தனியாக ஒருத்தர் அனுப்பிச்சார். அதை விட பெருமை அங்கே என்ன சொன்னார் தெரியுமா? அங்கே இருக்கின்ற திருவாடுதுறை ஆதீனத்தை சார்ந்தவர்கள் அங்கே இருப்பவர்களெல்லாம் இங்கே அழைத்து வர வேண்டும் சொன்னவர் நேரு. உடனே நேரு என்ன சொன்னாரோ அதை செய்ய வேண்டும் என்று இருந்தவர் அங்கே திருவாடுதுறைக்கு ஒரு ஆளை அனுப்பிச்சு அங்கிருந்து வந்து சென்னையிலே தனி விமானம் காத்திருக்கிறது. என்னமோ விடுதலையெல்லாம் யாரோ வாங்கினார்கள், அங்கே பெரிய பெரிய சிலையெல்லாம் குஜராத்தில் இருக்க, நீங்கள் இந்த சரித்திரத்தை இப்பொழுதும் அந்த கருப்பு வெள்ளை அட்டயத்தில் திருவாடுதுறை ஆதீனத்தில் இருக்கிறது, மிகப்பெரிய இது. அதில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வர்றாங்க. வந்து அந்த இடத்துல பார்க்கும் பொழுது திருவாடுதுறை ஆதீனத்தை சார்ந்தவர்களை தனி விமானத்தில் வர சொன்னார். யார்? நேரு பெருமானார். தனி விமானத்தில் இங்கே இருந்து டெல்லிக்கு சென்று அங்கே விடுதலை அவர்கள் சொல்லுவார்கள் செய்வார் என்று ராஜாஜி அவர்களை அறிமுகப்படுத்தினார். மவுண்ட் பேட்டனை இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாராவது திருவாடுதுறை போனீங்கன்னா பாருங்கள், அதில் வந்து நேரு இருக்கார், மவுண்ட் பேட்டன் இருக்கார், திருவாடுதுறை ஆதி சேர்ந்தவங்க. இவர் உடனே மவுண்ட் பேட்டன் என்ன செஞ்சார் தெரியுங்களா? இன்றைக்கி நம்ம பெருமை, நம்ம தமிழ் பெருமைனா அதை விட பெருமை வேறு எதுவுமே இல்லை. டக்குன்னு திருவாடுதுறை ஆதீனத்தை பார்த்து நீங்கள் இவர் கேட்டார், யார்? மவுண்ட் பேட்டன் கேட்குறாரு. யாருன்னு இல்லாமல் ஒரு மாதிரி சுவாமிகள் இருந்தால் அவருக்கு பழக்கம் இல்லை. உடனே இது சொன்ன உடனே திருவாடுதுறை ஆதீனம் வந்திருக்காங்க, இந்த இது ராஜ்யம் மாறுதில்லை, அது அந்த காலத்திலே தமிழ் ஹிஸ்ட்ரி இருக்குன்னு கொஞ்சம் இங்கிலீஷில் சொல்லி இவரை இது பண்ணியிருக்காங்க. உடனே அவரும் அதை ஏற்றுக்கொண்டு நேரு வந்து அவர் மவுண்ட் பேட்டன் கொடுத்த அந்த விடுதலை பத்திரத்தை நேரு வாங்கவில்லை, ராஜாஜி வாங்கவில்லை. அந்த மடத்தை சார்ந்த தமிழ் பெருமகன், அந்த தமிழ் குடிமகன் வாங்கி இந்த நாட்டுக்கு விடுதலை தந்தானே. இது நான் பேசுகின்றது ரெக்கார்டோடு பேசுகிறேன், இன்றைக்கும் போய் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனை போல் இங்கே ஓதுவோம். அங்கே சிறப்புக்குரிய இவங்களெல்லாம் நாதஸ்வரம் அதெல்லாம் சொன்னாங்களே, ஒரு நாதஸ்வரம் சிறப்பு நம்முடைய சிங்கப்பூரில் மறைந்தாரை இப்பொழுது இறந்த ராணி எலிசபெத் அம்மையார், அங்கே ஒரு நிகழ்ச்சி, ஒரு 100 நாட்டை சார்ந்த தலைவர்கள் அங்கே வந்தார்கள். அவர்களுக்கு கலை நிகழ்ச்சி. நம்முடைய இந்திய துணைக்கண்டத்திலிருந்து ஒருவரை அனுப்பினார்கள். அங்கே சென்றவுடன் அங்கே நிகழ்ச்சி நடக்கிறது. நடைபெறுகின்ற நிகழ்ச்சியிலே அற்புதமாக வாசித்து முடிந்தோன்னு எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சிடுது. திடீர்னு ராணி எலிசபெத் அந்த யாரோ ஒருத்தர் வாசிச்சாரேன்னு அவர் சொல்லி அந்த ஆளை கூட்டிகிட்டு வரணுன்னார். யார்? அங்கே இருந்த பிரைம் மினிஸ்டர். பிரைம் மினிஸ்டர் தேடுறாரு. ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே அவர்கிட்ட யார் ராணிக்கிட்ட காட்டினாங்க, நீங்கள் வாசிச்சிங்களே இன்னொரு தடவை வாசிக்க முடியுமான்னு கேட்டார். இன்னொரு தடவை வாசித்தாங்க. யார்? இங்கே நாதஸ்வரம் ஏதோ ஒரு சமூகம் இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள்லாம் மிக பெருமை அடைய வேண்டும். இன்னொரு முறை வாசித்த உடனே அவர் ரொம்ப அந்த அம்மா வந்து மயங்கிட்டாங்க. அடுத்து அந்த அம்மா சொன்னாங்க, அதை எனக்கு தர முடியுமான்னு கேட்டாங்க. இவர் ஒரு செகண்ட், சரி பெரிய ராணி கேட்குறாங்க அப்படின்னு உடனே $100 கொடுத்தாங்க. எப்படி ராணிக்கிட்ட காசு வாங்குறது? வாங்கவே முடியாதுன்னு அவர் சொன்னார். இது ஒரு மரியாதை. இந்தியாவின் தலை சிறந்த குடிமகன் யார்? ராஜரத்னம் பிள்ளை.
திருவாவடுதுறை ராஜரத்னம்.
திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை தான் அந்த நாதஸ்வரம் வாசித்த பெருமை மிக்க அந்த பெருமைக்கு சொந்தக்காரர். ராணி சொல்றார், இது வந்து எங்கே இருக்க போகுது தெரியுங்களா? எங்கள் ராணி எங்கள் இதில் ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்கோம், அதில் இந்த நாதஸ்வரம் அங்கே போக போகுது. அந்த மாதிரி ஒரு பெருமையோடு காரியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழ் சமுதாயம்தான். அதனை போல் இங்கே மட்டும் இல்லை, இலங்கை எப்படி விடுதலை வாங்கினது? நம்ம 47, அவங்க 48. 48 வாங்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை. மவுண்ட் பேட்டன் சொல்கிறாரு, அங்கே சேனா நாயக்கா நம்ம தமிழ் அங்கே இருக்கும் பொழுது டக்குன்னு திடீர்னு மவுண்ட் பேட்டன் சொல்கிறாரு, எடுத்துக்கங்கன்னாரு. எடுத்துக்கிட்டு அடுத்து அவருக்கு போகிற இடத்துல கேட்குறது, எங்கே நீங்கள் இது உங்கள் நேஷனல் anthem தேசிய கீதத்தை பாடுங்கள்னு யார் சேனா நாயக்கா கேட்குறாரு. அவர் மொழி மொழின்னு முழிக்கிறார். சிங்களத்தில் தேசிய கீதம் இல்லை, தமிழில் தான் இருக்குது. உடனே தமிழ் பக்கத்தில் இருந்த தமிழ் எம்பி அவர் நல்ல வேளை அந்த கையில் வச்சிருந்தார். அது என்னன்னா தேசிய கீதம் தமிழ். உடனே மவுண்ட் பேட்டன் அதை தான் வாசிக்க சொன்னார். சேனா நாயக்கம் தமிழ் வாசித்து அந்த பெருமையான இலங்கை தமிழருடைய பிரச்சனை தீர்க்கவில்லாவிட்டாலும் அன்றைக்கு பெருமை நம்முடைய தமிழ் சமுதாயம் பெருமையோடு இருந்து கொள்கின்ற அற்புதமான தமிழ் அன்றைக்கு விடுதலையை தந்திருக்கிறது இலங்கை சீமைக்கு. அது சாதாரண காரியம் இல்லை, இன்றைக்கு இருக்குது. இப்போ என்ன நிலைமை தெரியுங்களா? சிங்களமும் தமிழும் அங்கே இது நாட்டுப்பண் இருக்குது. அதை திரும்ப எடுத்துட்டான். இப்போ கடைசியில் தமிழ் கிடையாது, சிங்களம் மாத்திரம்தான். அந்த இலங்கை நாட்டுக்கு விடுதலையை தந்த பெருமை தமிழ், அந்த தமிழுக்கு இன்றைக்கு இல்லை. இப்படி சொன்னோம்னா நிறைய இருக்குது. திருப்புகழ் இங்கே சொன்னார்கள், கிட்டத்தட்ட 16,000 பாடல் பாடியிருக்கார். ஆனால் இருக்கிறது எல்லாம் கரையா அது போயிடுச்சு. 1330. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, பொங்கல் நாளில் இந்த வீணாக இருக்கிறதே பழைய எல்லாம் தூக்கி ஆற்றுல போட்டு பாதி தமிழ் லிட்ரேச்சர் என்ன சொல்கிறது, இலக்கியத்தெல்லாம் பாதி வீணாக்கிட்டான். அதற்கு காரணமே இந்த பழமையான இதுதான். அதற்கு பிறகு அதை வேறு மாதிரி வந்திருக்கும். அதனை போல் இன்றைக்கு இத்தாலியிலேருந்து வந்தார். ஒரே அவர் நிகழ்ச்சியை சொல்லி நான் முடித்துக்கொள்கிறேன். மெகஸ்தனிஸ் இத்தாலியிலேருந்து வந்தார். மெகஸ்தனிஸ் அவர் வந்து ஊரெல்லாம் பார்த்துட்டு அவர் சொன்னார், இது மாதிரி தமிழர்கள் இருக்கின்ற சுத்தம், நேர்மை, எல்லா வகையிலும் சிறப்பு உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை என்று சொல்லிட்டு அவர் சொன்னார். இங்கே இருக்கின்ற தமிழர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, எழுத்து வாயில் சாப்பிட்றாங்க, ஒரு கையை யூஸ் பண்ணுறாங்க, தினம் குளிக்கிறாங்க. சொன்னது யார்? அந்த மெகஸ்தனிஸ், இத்தாலியிலேருந்து வந்த இது. அதனை போல் அவர் சொன்ன அஞ்சும் இடக்கை யூஸ் பண்ணுறதில்ல, வலது கையை யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி 5-6 இது பார்த்திங்கன்னா அவர் அப்போவே பெருமையோடு சொல்லியிருக்கிறார். இது மாதிரி வரிசையாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தட்டு ஆளுக்கு தனித்தனி தட்டு. இன்றைக்கி தான் சில வீட்டில் இருக்க வழி, அப்பொழுது வந்து ஒரு தட்டில் அடுத்தவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் டம்ளர் தூக்கி குடிப்பாங்க. இதை நான் சொல்ல, அவன் அவ்வளோ டீப்பாக பார்த்துருக்கான். அந்த இத்தாலியிலேருந்து வந்து இவ்வளவு சிறப்பான இது நம்ம எவ்வளவு கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த காலத்தில் கண்ணகி கட்டில் எதில் செஞ்சதுன்னா கால் தங்கம், தங்கக்கால் உள்ள கட்டில் கண்ணகி படுத்திருந்தது. சீப்பு என்ன சீப்பு தெரியுமா? அதெல்லாம் புக்கில் இருக்குது. தங்கத்திலே செய்த சீப்பு. இன்னொரு காரியம், எங்கே பார்த்தாலும் தங்கம் கோயிலில் இருக்க ஒழிய இந்த தங்கம் எப்படி செஞ்சான்னு ஒரு துணை எழுதலையே. கல்லில் 1000 கதை எழுதியிருக்கான், 1000 இலக்கியமெல்லாம் பிரமாதமாக இருக்குது. இந்த தங்கம் எங்கே இருந்து வந்தது, எப்படி வந்தது எழுதியிருந்தால் இன்றைக்கி நம்ம பெரிய பணக்கார நாடாக ஆயிருக்கலாம். அந்த வாய்ப்பை நம்முடைய அந்த காலத்தில் இருப்பவரெல்லாம் கொடுக்கவில்லை.